Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Kerala style traditional recipe Chakka Pradhaman, அதாவது பலாப்பழம் பாயாசம். இன்றைக்கி இது எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த சக்கப்பழமாக எடுத்து வச்சுருக்கேன், அதாவது பலாப்பழம். இப்போ இதில் இருக்க சீடெல்லாம் ரிமூவ் பண்ணி பழத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் இருபத்தஞ்சி நம்பர் அளவுக்கு பலாப்பழம் இருக்குது. ஸோ இதிலேருந்து ஒரு இருபது பழத்தை எடுத்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மீதி இருக்க ஒரு அஞ்சு பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடான உடனே நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த பலாப்பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணுன்னா அடி பிடிக்காமல் நல்லா நீட்டாக வதங்கி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பலாப்பழ பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பலாப்பழம் இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து பாயாசம் வந்து நல்ல திக்னஸோட கரெக்டான அளவில் வரும். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை பாகு சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒன்றரை கப் அளவு சர்க்கரை எடுத்து தண்ணியில் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஒன்றரை கப் அளவு சர்க்கரையே போதும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம அந்த சக்கை எல்லாமே இது கூட நல்லா மிங்கிள் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலே சர்க்கரை பாகில் நல்லா கொதித்து வேகணும். சக்கை எல்லாமே அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகி கரெக்டான பக்குவத்தில் வரும். இந்த டைமில் நம்ம தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவே வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே தேங்காயிலேருந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். திரும்பவும் இந்த தேங்காய் பாலில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா வேகணும். அப்போ தான் அது கரெக்டான அளவில் வரும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஒரு பத்து நிமிஷம் இது கரெக்டாக குக் ஆகணும். அப்போ தான் அது கரெக்டான பக்குவத்தில் வரும்.
இப்போ நல்லாவே கொதித்து வெந்துட்டுருக்கு. ஒரு டென் மினிட்ஸில் கரெக்டாக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே பலாப்பழம் சீசன் தான். இந்த டைமில் இது ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வெந்து வந்துகிட்டே இருக்குது. ஒரு டென் மினிட்ஸில் கரெக்டாக ரெடி ஆயிரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்குறதுக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டச்சிங்காக மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கூடவே நறுக்குன்னு சின்ன தேங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் கலர் வரைக்கும் வதக்கிக்கலாம். இது லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் வந்த உடனே முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் லைட் ப்ரௌன் கலர் கொடுத்த உடனே உலர் திராட்சை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த சக்க பிரதமன் அவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான சக்க பிரதமன் ரெடி ஆயிருச்சு. அதாவது பலாப்பழம் பாயாசம் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது சக்கப்பழம் சீசன் தான். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.